ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவில் காலையிலேயே திவ்யாவுக்கும் வியனாக்கும் ஒரு சண்டை நடக்குது. எதுக்கு பார்த்தீங்கன்னா கேசரி சண்டை தான். ஸோ வியனா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃப்ரைடே அவங்களுக்கு வந்து ஃப்ரைடே வந்து ஆஃப் டே தானே, அதனால் யார் வேணாலும் சமைக்கலாம் அந்த மாதிரி ஒரு தான் இருக்குது. ஸோ கிச்சன் டீம்லாம் வந்து நார்மலாக இருக்கிற மாதிரி கிச்சன் டீம் இருக்காது. ஸோ யார் வேணாலும் குக் பண்ணலாம். வியனா என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா ஃப்ரைடேயும் வந்து கேசரி பண்ணிடுவாங்க. ஸோ மீதி இருக்கிற சுகர்லாம் போட்டு வந்து கேசரி ஒன்று பண்ணிடுவாங்க. ஸோ அங்கே எல்லாருக்குமே வந்து அந்த சுகர் கிரேவிங்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம வியன்னா இந்த மாதிரி பண்ணதில் என்ன ஆயிடுச்சுன்னா, சுகர் இல்லை. காலையில் திவ்யா வந்து காஃபி போடும்போது வியன்னா கிட்ட கேட்டாங்க போல், நீ எவ்வளோ சுகர் எடுத்த வியனான்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து வியன்னா வந்து உடனே, நான் வந்து கொஞ்சம் தான் எடுத்தேன், எல்லோரும் நல்லா தானே சாப்பிட்டீங்க, நல்லா தானே இருக்குன்னு சொன்னீங்க, ஃப்ரைடே வந்து யார் வேணாலும் குக் பண்ணலாம், நீங்களும் தானே சாப்பிட்டீங்க கேசரின்னு சொல்லிட்டு உடனே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு திவ்யா சொல்கிறாங்க, நான் உங்ககிட்ட சுகர் எவ்வளோ எடுத்தேன் அது மட்டும்தான் கேட்டேன், நீ வந்து இப்படி படப்படன்னு சொன்னால் நான் கேட்குற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லும்போது திருப்பி வந்து வீணா சொல்கிறாங்க, நான் பாதி தான் எடுத்தேன், அதுக்கப்புறமேட்டு நிறைய சுகர் இருந்தது அங்கேன்னு சொல்கிறாங்க. ஸோ திருப்பி அதே விஷயந்தான் சொல்லிட்டு இருக்காங்க, ஃப்ரைடே யார் வேணாலும் சமைக்கலாம். நம்ம வியன்னாக்கு வந்து எப்படி பேசணும்னு சில டைமில் தெரியாது. ஸோ உடனே வந்து எஃப்ஜே கிட்ட போய்ட்டு அழறாங்க, சுகர் நான் எடுத்து கேசரி பண்ணது தப்பா, சுகர் இல்லை சுகர் இல்லைன்னு சொல்லிட்டு நேற்றுலேருந்து அவங்க வந்து என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எஃப்ஜே கிட்டே விக்ரம் கிட்டே சொல்கிறாங்க. ஸோ விக்ரம் சொல்கிறாங்க, விடு தெரிஞ்ச விஷயம் தானே, அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க, நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதன்னு சொல்லிட்டு வியனா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த மாதிரி காலையிலே இன்றைக்கி ஆரம்பிச்சிருச்சு. இந்த வாரத்தோட ஸ்டார்டிங்லேயே வந்து ஃபஸ்ட்டு சண்டை ஆரம்பிச்சிருச்சு மக்களே. இனிமேல் என்னென்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.